மூன்றாவதாக வெள்ள நாயக்கன்பட்டி திருப்பதி அம்பலம் நரசிங்கம்பட்டி சேர்ந்த செந்தில் பாண்டியன். நான்காவதாக செம்னிப்பட்டி ஆண்டி பாலகன். ஐந்தாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. ஆறாவதாக பொன்குட்டுப்பட்டியை சேர்ந்த பாண்டித்தேவர் நினைவாக இளங்கோத்தேவர். ஏழாவதாக பரவ ஞானத்தந்தை ஜோதிமுத்து நினைவாக சின்ன வேலம்மாள் கொய்யக்கரைப்பட்டி குருகுமாரா. ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள். வீட்டு வாங்குறது பின்னாடி நாட்டாம இரண்டல்ல பெரிய மாடு மாடு வெட்டிருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மட்டங்கீட்டி காவியா கதிர்வேல் பிறகான்பட்டி சேர்ந்த ஒன்றல்ல இரண்டல்ல.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
மூன்றாவதாக வெள்ள நாயக்கன்பட்டியை சேர்ந்த திருப்பதி அம்பலம் நரசிங்கம்பட்டியை சேர்ந்த செந்தில் பாண்டி தம்பி பைக் வந்துருங்க. நான்காவது அனுமதி கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பதித்திரை மொத்தம் 7 வண்டிகள். முதல் தம்பி பைக் வந்துருங்க. பைக் வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க தம்பி. எல்லா சட்டை முன்னாடி வந்துருங்க. உத்தரவா கேளுங்க. எல்லா பைக் முன்னாடி போயிருங்க. எங்க பஞ்சாயத்து வண்டி முன்னாடி யாரும் பைக் வரக்கூடாது தம்பி. வேணும் தான் பொறுப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? தம்பி தம்பி பைக் கொஞ்சம் கோச்சிக்கிறாரு தம்பி. முன்னாடி வந்துறியா, முன்னாடி வந்துறியா? அப்போ வந்துருங்க புல்லட். அப்புறம் என்ன நோன்றியா வர ஓட்டுற வர என்ன போங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 9 7 வண்டிகள். முதல் பரிசு பெறுவது அதான் அதான் தள்ளி ஓரத்தே போதா. ஏ இதுக்கு தாப்பா முன்னாடி பத்துறேன் கமிட்டி இல்லையா? அப்ப தம்பி போங்கடா. முன்னாடி ஏதாவது வண்டி வந்தா நிப்பாட்டுக்கணும் தம்பி. ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, வெள்ளலூர் நாடா? வலது பக்கத்துல கார் நிற்கிது, ஓட்டாளியில் கவனம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சந்திரபடி ஆசிரியர் நாட்டாரங்கோட்டை சீதையம்மாள் நினைவாக YS பில்டா. இரண்டாவதாக மட்டங்கீட்டி காவியா கதிர்வேல் உரங்கன்பட்டி சர்வீஸ்வரா. மூன்றாவதாக முன்னேறிக்கப்பட்ட கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. நான்காவதாக வெள்ள நாயக்கன்பட்டியை சேர்ந்த வெள்ள நாயக்கன்பட்டி திருப்பதி அம்பலம் நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியன். தம்பி ஏய் திடீர்னு இருக்கால் கட்டாதே. ஐந்தாவதாக முன்னேறிக்கப்பட்ட ஐந்தாவதாக பறவை நேரத்தின் கவனிமுத்து சேர்வையா செமினிப்பட்டி ஆண்டி பாலகனா. கடுமையான போராட்டம். பெரிய மாட்டு வண்டி விதித்திலே மொத்தம் 7 வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டை சேர்ந்த மாம்பட்டி கிராம சேகரார்.
சந்திரப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றக்கூடிய பெரிய மாட்டு விதத்தில் 7 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதலாவதாக மீண்டெடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் சந்திரப்பட்டியை சேர்ந்த ஆசிரியா நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக YS builder. Nattarasankottai அருகாமையில் உள்ள தாக்கூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக YS builder. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து மாடு கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. உள்ளோட்டிகள் ஓட்டாளிகள் வரத ஓடிக்கிறீங்கப்பா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மட்டஞ்சோட்டி காவியா கதிர்வேல் உரங்கான்பட்டி சர்வீஸ்வரர். நான்காவதாக வெள்ள நாயக்கன்பட்டியை சேர்ந்த திருப்பதி அம்பலம் நரசிங்கம்பட்டியை சேர்ந்த செந்தில் பாண்டியா. வேதனை வேதனை வேண்படுமே. ஐந்தாவது மீண்டெடுத்த மாடு பொன்குண்டுப்பட்டியை சேர்ந்த பாண்டித்தேவர் நினைவாக இளங்கோ தேவரா. கடுமையான போராட்டம். பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வையா, செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகனா.
பின்னாடி போவோம்.
வேண்புதுவா வேண்புவா வேண்புதாப்பு வேறப்ப கொஞ்சம் வேற போட்டோம்.
ஆ, ரெண்டு மாடு சைடில் மட்டும் இருக்கு. ஓட்டுங்க ஓட்டுங்க, நம்ம பக்கம் மாடு வருது.
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டை சேர்ந்த மாம்பட்டி கிராம சேகரம் சந்திரப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக்கூடிய பெரிய மாடு 7 வண்டிகள்.
ஓட்டுங்க ஓட்டுங்க, கொஞ்சம் தூரம் ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு விஜய பாரதியா திருஞானமா? விஜய பாரதியா திருஞானமா? தம்பி அந்த பைக் அனுப்பு, முன்னாடி வந்துருங்க, கோச்சுக்கிறாங்க, முன்னாடி வந்துருங்க. சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டை சேர்ந்த மாம்பட்டி கிராம சேகரா சந்திரப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடைபெற்றுக் பெரியமாடு விதத்தில் 7 வண்டியார் மேற்படுமே. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சந்திரப்பட்டியை சேர்ந்த ஆசிரியர்
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
நாட்டரசங்கோட்டை அருகாமையில் தாக்கூரை சேர்ந்த YS பிள்ளை சீதையம்மாள் நினைவாக. இரண்டாவது அனுமதித்த கிடாரிப்பட்டி SI Murugesan Brahmanapatti Kaushik Raja. மூன்றாவதாக வெள்ள நாயக்கன்பட்டியை சேர்ந்த திருப்பதி அம்பலா நரசிங்கப்பட்டியை சேர்ந்த செந்தில் பாண்டியார். நான்காவது அனுமதித்த மாடு
சைடில் வச்சுங்க.
ஏதாப்புல வேனுக்கு ஓட்டாரு. எப்ப முன்னாடி போற பைக்கு ஏதாப்புல வண்டி வச்சுதான் பாருங்கப்பா. பெரிய மாட்டு பந்தயத்தில் மொத்தம் 7 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? வேண்மைதான் படுத்துவோம் ஐயா. பெரியவரே நல்லா ஓரங்கடி நில்லுங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சந்திரப்பட்டியை சேர்ந்த ஆசிரியர் நாட்டரசங்கோட்டை அருகாமையில் உள்ள சந்த YS builder.
பின்னாடி போயிட்டு வருவோம்.
தாக்கூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக YS builder. இரண்டாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு முருகேசா பிராமணப்பட்டியை சேர்ந்த கௌசிக் ராஜா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மட்டங்கட்டி காவியா கதிர்வேலா சந்திரப்பட்டியை சேர்ந்த பறவை நேரத்தந்த ஜோனிமுத்து சேர்வையா பொன்குண்டுப்பட்டியை சேர்ந்த பாண்டித்தேவர். தம்பி அந்த பைக்காரு உங்களை தெரிஞ்சு வந்துருங்க.
வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, கடைசி மாடு வரட்டும்.
ஊருக்காரங்களே முன்னாடி போறாங்க.
ஓட்டிக்கங்க. ஓட்டிக்கலாம், ஓட்டிக்கலாம். போடுங்க.
மாடு இரண்டாவதாக பறவை நகர சந்தையா கமனிப்பட்டி ஆண்டி பாலகனா வெள்ளநாயக்கப்பட்டி பெறுவதற்கு வெள்ளரிப்பட்டி திருஞானம் விஜய பாரதியா சின்ன ஆதியா மகாதேவனா முத்துசாமியா வாசாச்சாரதியா? 7 வடிகள் 7 வடிகளா. சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த மாங்காண்டி கிராம சந்திரப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு மந்த கருப்பணசாமி கோயிலுடைய வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டுவண்டி பந்தயத்திலே 7 வண்டியார். முதலாவதா வந்து நம்ம கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு பிராமணப்பட்டியை சேர்ந்த கௌசிக் ராஜா, இரண்டாவதாக சந்திரப்பட்டியை சேர்ந்த அஸ்வின், நாட்டரசங்கோட்டை YS Miller.
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு பின்னாடி போக வேணாம்ன்ற.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக போடு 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 போடுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பறவை நகர சந்தை ஜோடிமுத்து சேர்வை. போடுமே போடுமே. நான்காவதாக வீடு வைக்குமாறு பொன்குண்டப்பட்டியை சேர்ந்த பாண்டி தேவார். ஒன்றல்ல இரண்டல்ல 7 வடிகளிலே 3 வடிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு திருஞானமா விஜய பாரதியா மகாதேவனா?
Slow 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 slow.
முதல் பரிசை பெறுவதற்கு திருஞானமா விஜய பாரதியா மகாதேவனா?
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
போடுப்பு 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 மாடு கடுமையா வருது. இல்ல அப்ப தம்பி வீடு போய். ஒன்றல்ல இரண்டல்ல 7 வடிகால். போடுப்பா போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா முன்னாடி போற பைக் போடுப்பா. சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த மாம்பட்டி கிராம சீக்கிரம் சந்திரப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு மந்த கருப்பணசாமி கோயிலுடைய வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு வேண்முதுவா நடைபெறக்கூடிய பெரியமாட்டு வடி பிடித்திலே 7 வண்டிகள் வேண்முதுவானே. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி ஆண்டி அரசையா பிராமணப்பட்டி கௌசிக் ராஜாவுடைய மாடு முதலாவதாக.
இரண்டாவது வந்து சிவகங்கை மாவட்டம் சந்திரப்பட்டியை சேர்ந்த ஆசிரியர் நாட்டரசங்கோட்டை அருகாமையில சாக்கூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக YS builder. மூன்றாவதாக நகர தந்தை பரவை சுவாமிமுத்து தேர்வை நினைவாக பொய்யக்கரைப்பட்டியை சேர்ந்த சுரேஷ் மானார். நான்காவதாக வந்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பரிசை பெறுவதற்கு பொன்குண்டுப்பட்டி பாண்டித்தேவர் நினைவாக இளங்கோ தேவர். ஓட்டி வைந்த சாரதி சின்ன ஆதிய. ஐந்தாவது கொண்டிருக்கிற மட்டங்கட்டி காவியா கதிர்வேலா, வெள்ள நாயக்கன்பட்டியை சேர்ந்த திருப்பதி அம்பலம் நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியா, செமினிப்பட்டியை சேர்ந்த ஆண்டி பாலகரா. வேன்மதுவா வேன்மதுவா. 7 வட்டிகளிலே 3 வட்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வேன்மதாப்பு வேன்மதாப்பு. ஏத்தாப்புல வர பைக் வந்து நின்று போகணும், நல்லா கீழே இறங்கி நின்று போகணும். சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த மாம்பட்டி கிராம சீகரா சந்திரப்பட்டி அருள்மிகு மந்தை கருப்பணசாமி கோயிலுடைய வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு போடுமே போடுமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரியமாண்டு விதத்தில் 7 வடியார்.
ரைட்டில் போட்டுக்கோங்க. ரைட்டில் ரைட்டில் ஓட்டுங்க.
தம்பி ஏத்தாப்புல பைக் ஓரங்கிறீங்க.
சரி.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி SI Murugesa, Brahmanapatti Kaushik ராஜாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சந்திரப்பட்டி அசியார் நாட்டரசங்கோட்டை அருகாமையில் உள்ள சாக்கூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக YS builder. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு நான்காவதாக ஒத்தப்பட்டியை சேர்ந்த பாண்டித்தேவர் நினைவாக
ஆறு என்ன கேட்குறாங்க?
ஐந்தாவது பரிசை பெறுவதற்கு வெள்ள நாயக்கன்பட்டி திருப்பதி அம்பலமா, நரசிங்கப்பட்டி செந்தில் பாண்டியா,
பூரா எடுத்துங்க. போடுங்க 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 போடுங்க. ஒவ்வொரு மாடாக போடுங்க
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேடம் கிடாரிப்பட்டி எஸ்ஐ முருகேசன் பிராமணப்பட்டியை சேர்ந்த கௌசிக் ராஜாவுடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகிற சாரதி திருஞானம் கவி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பில்டர்.
போடுங்க. முன்னாடி வாங்க. முன்னாடி மாடு போகுது. பார்த்து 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 ஸ்லோவாகவே போங்க. ஸ்லோவாகவே.
முதல் பாரதியா, கிடாரிப்பட்டி ஆண்டி அரசுவா, பிராமணப்பட்டி கௌசி ராஜாவா? கடுமையான போராட்டம்.
போடுங்க.
மொத்தம் 7 வண்டிகள். 7 வண்டிகளில் முதல் பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு, பிராமணப்பட்டி கௌசிக் ராஜாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை அருகாமையில் உள்ள தாக்கூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக YS பிள்ளார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பறவை நகரம் தந்தை சோரிமுத்து தேர்வையா, சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டுப்பட்டி பாண்டித்தேவர் நினைவாக இளங்கோ தேவரா, வெள்ள நாயக்கன்பட்டி திருப்பதி அம்பலம் நரசிங்கம்பட்டி செந்தில் பாண்டியனா, மட்டங்கட்டி காவியா கதிரியா, உரங்கான்பட்டி தர்பீஸ்வரனா.
சொல்லுங்க ப்ரோ.
அண்ணே வேணாம், இந்த உள்ளே பாருங்க. நம்ம வேணாம், இந்த லெப்ட் ஓட்டி போனேன்.
ஓடிக்கிட்டு தான் இருக்கு, டவரில்.
லெப்ட் லெப்ட் போனேன். அண்ணே லெப்ட் இதுல இருக்கீங்க, இதுல போனேன்.
யா ஹலோ, அங்கே என்னாச்சு?
ரைட், மாடு நேரம் போடு. நான் சொல்லும்போது பின்னாடி வரேன்.
மகிழ்ச்சி, கொடி வந்துருச்சு.
முதலாவதாக கிடாரிப்பட்டி, இரண்டாவதாக சந்திரப்பட்டி. அண்ணே இரண்டாவது பாட்டு போடுவோம்.
இல்லை நிப்பாடுங்க நிப்பாடுங்க. டிராக்டர் தாண்டி நிப்பாடுங்க, டிராக்டர் தாண்டி நிப்பாடுங்க, சுத்த வேணாம். ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன டிராக்டர் தாண்டி நிப்பாட்டுங்க, எடுத்துட்டு போவான். தனியாக தானங்க ஒரு செட்டில் வந்தாலும் பரவாயில்ல. ஆ எடுங்க ஐயா. ம்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. இருங்க இருங்க. ஓட்டிங்க. போதுமா?
உள்ளோட்டிலாம் இறங்கி விடலாம். நல்ல மேடு, நல்ல மேடு வந்துருச்சு. உள்ளோட்டிலாம் இறங்கி விடலாம். முதல் பரிசை பெறுவதற்கு அதிபரா கவியா கடுமையான வராதா?
ரைட்டாக ஓட்டிங்க.
7 வடிகளிலே 2 வடிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த மாம்பட்டி கிராம சீக்கிரம் மா சந்திரப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு மந்த கருப்பணசாமி கோவிலுடைய வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு மந்தை மனுக்கோலியம்மன் கோவிலுடைய வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு மனைக்கோலியம்மன் மற்றும் மந்தை கருப்பணசாமி கோவிலுடைய வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு போடுபா போடுபா 7 வடிகளிலே 2 வடிகள் தனியாக முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மா சந்திரப்பட்டியை சேர்ந்த அஸ்வின். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மா சந்திரப்பட்டியை சேர்ந்த அஸ்வின் அவருடைய மாடு முதலாவதாக. நாட்டரசங்கோட்டை அருகாமையில் சாக்கூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக YS filter ஓட்டி வருகிற சாரதி விஜய பாரதி அதிபன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு பிராமணப்பட்டியை சேர்ந்த கௌசிக் ராஜாவுடைய மாடு இரண்டாவதாக. 2 வண்டிகள் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வையா பொன்குண்டுப்பட்டியை சேர்ந்த பாண்டித்தேவர் நினைவாக இளங்கோ தேவரா பாடுவன் மாகா தேவனா ஒத்தப்பட்டியை சேர்ந்த சின்ன ஆதியா. வேத்தனை இருக்கா? போடுமே போடுமே வேன் போடுமே அண்ணே வேத்தனையில கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணே. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு வீடியோ போப்பா. நல்ல மேடை உள்ளோட்டிலாம் இறங்கி விடலாம், உள்ளோட்டிலாம் இறங்கி விடலாம். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை அருகாமையில் உள்ள சாக்கூரை சேர்ந்த சீதையம்மா நினைவாக YS பிள்ளார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. 2 வடிகள் தனியாக.
ரைட்டாக வச்சுக்கோங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பறவை நேரத்தந்தை ஜோனிமுத்து சேர்வையா சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டுப்பட்டியை சேர்ந்த பாண்டித்தேவர் நினைவாக இளங்குவ தேவரா.
ரைட்டில் வைங்க, ரைட்டில் வச்சுக்கோங்க.
வேகத்தட வேகத்தட வேகத்தட.
ஸ்லோ
நடைபெற இருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இதுவரை 14 வண்டிகள் பதிவாகியுள்ளது. நடைபெற இருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள். தற்சமய முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மா சந்திரப்பட்டியை சேர்ந்த அந்திய சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை அருகாமையில் உள்ள சாத்பூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக YS filter ஓட்டி வருகிற சாரதி விஜய பாரதி அதிபா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. 2 வண்டிகள் தனியாக. நரசிங்கம்பட்டியை சேர்ந்த திருஞானமா, அழகிச்சிப்பட்டியை சேர்ந்த விஜய பாரதியா. கடுமையான போராட்டம்.
அங்கிட்ட அங்கிட்ட
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டை சேர்ந்த மாம்பட்டி கிராம விழாவை முன்னிட்டு 7 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
கொஞ்சம் போட்டு போ, கொஞ்சம் போட்டு போ, நம்ம வேணும் கொஞ்சம் போட்டு போ.
லைட்டாக ஓட்டுங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மா சந்திரப்பட்டியை சேர்ந்த அசீனுடைய மாடு முதலாவதாக, இரண்டாவதாக பிராமணப்பட்டியை சேர்ந்த கௌசிக் ராஜாவுடைய மாடு இரண்டாவதாக.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு விஜய பாரதியா திருஞானமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மதுரை மாவட்ட பறவை நேரம் தந்த ஜோனிமுத்து சேர்வை நினைவாக பொய்யக்கரைப்பட்டியை சேர்ந்த சுரேஷ் மேனான். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவா. நான்காவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டம். வேண்மதுவானே டிரைவர் கொஞ்சம் வேண்மதுவா.
லைட்டாக ஓட்டிங்க.
மயில்ராயன் கோட்டை நாட்டை சேர்ந்த மாம்பட்டி கிராம சேகரம் மா சந்திரப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரியமாட்டு பந்தயத்திலே 7 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மா சந்திரபதியை சேர்ந்த அஸ்வினருடைய மாடு முதலாவதாக, நாட்டரசங்கோட்டை அருகாமையில் உள்ள தாக்கூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக YS பில்டருடைய மாடு முதலாவதாக.
இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கு?
ஓட்டாளி உள்ளோட்டி மாடு சைட்ல வரும்போது வண்டியை விட்டு கீழே இறங்கக்கூடாது. ஓட்டாளி உள்ளோட்டி தம்பி வண்டியில ஏறியா மிச்ச பண்ணிய வண்டியில இருக்கிறீங்க. ஓட்டாளி உள்ளோட்டி இறங்கி ஏறியா தம்பி சொல்ற காரியங்களை அதிகமா தம்பி அதிகமா ஏ விஜயபரே அவன் ஏறி மேல சொல்ற காரியங்களை தம்பி போடுப்பா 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 போடுப்பா. மாடு சைட்ல வரும்போது உள்ளோட்டி இறங்கக்கூடாது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாம் கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. இரண்டாவதாக மா சந்திரப்பட்டி சேர்ந்த அஸ்மியா.
நாட்டரசங்கோட்டையைச் சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக YS filter. இரண்டு வண்டிகள் தனியாக.
என்னால் ஒன்றுமே ஆக போட்டுங்க. எது? ஆ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டியை சேர்ந்த ஆண்டி அரசு பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மா சந்திரபதியை சேர்ந்த அசின் அசிதா.
ஓடிங்க ஓடி
நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக YS filter. போடுப்பா போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு பிராமணப்பட்டியை சேர்ந்த கௌசிக் ராஜா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மா சந்திரப்பட்டியை சேர்ந்த அசீனா. நாட்டரசங்கோட்டை அருகாமையில் உள்ள சாக்கூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக YS பிள்ளார். இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு பொன்குண்டு பட்டியா மா சந்திரப்பட்டியா?
ஓடிங்க ஓடிங்க
கடுமையான போராட்டம். பிராமண பட்டியா சந்திரப்பட்டியா? முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு பிராமணப்பட்டி கௌசிக் ராஜா. சிவகங்கை மாவட்டம் சந்திரப்பட்டி அசீனா. நாட்டரசங்கோட்டையைச் சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக YS பிள்ளார். இரண்டு வண்டிகள் தனியாக பயன்படுவா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை ஜோனைமுத்து சேர்வார் நினைவாக சின்ன வேலம்மாள். பொய்யக்கரைப்பட்டியைச் சேர்ந்த சுரேஷ் மலான். நாங்க பார்க்கும்போது நான்காவது பரிசை பெறுவதற்கு பொன்குண்டுப்பட்டியைச் சேர்ந்த பாண்டித்தேவர் நினைவாக இளங்கோ தேவார். ஓட்டி வருகின்ற சாரதி சின்ன ஆதிய. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டியைச் சேர்ந்த கிடாரிப்பட்டி ஆண்டி அரசுடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானம் பிராமணப்பட்டியைச் சேர்ந்த கௌசிக் ராஜா. இரண்டாவது கொண்டிருக்கின்ற மாடு மா சந்திரப்பட்டி அசின் அசிதா.
ஓட்டிக்கலாம்.
ஓட்டி வருகின்ற சாரதி விஜயபாரதி. இரண்டு வண்டிகள் தனியாக. ஓட்டாளிகள் கவனம், ஒவ்வொரு கழுத்து எல்லாம் கொடி பத்திரம், கொடியிலைன்னா பரிசு இல்ல, ஒவ்வொரு கழுத்து எல்லாம் கொடி பத்திரம். சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த மாம்பட்டி கிராம சேகரம் மா சந்திரப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 7 வண்டிகள், 7 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக.
சொல்லுங்க ப்ரோ. நீங்கள் தான் ஸ்டார்ட் பண்ணி விடுங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு பிராமணப்பட்டியை சேர்ந்த கௌசிக் ராஜா. போடுப்பா.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மா சந்திரப்பட்டி அசின் அசிதா. நாட்டரசங்கோட்டை அருகாமையில் உள்ள தாக்கூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக YS பிள்ளார். இரண்டு வண்டிகள் தனியாக. கொஞ்சம் பைக் வந்துருங்க, வீடியோ கொஞ்சம் வந்துருங்க, வெளியே ஓட்டு ஓட்டுவாங்க, கொஞ்சம் வந்துருங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டிங்க.
ஓட்டாளி உள்ளோட்டி கவனம், அட்வான்ஸா இறங்கி ஓடிக்கிறீங்க. யாரும் மாடு சைடுல வரும்போது உள்ளோட்டி இறங்கக்கூடாது. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு பிராமணப்பட்டியை சேர்ந்த கௌசிக் ராஜாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மா சந்திரபடியை சேர்ந்த அஸ்வின் அஸ்விதா. நாட்டரசங்கோட்டை அருகாமையில தாக்கூரை சேர்ந்த YS பிள்ளா. இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு திருஞானமா விஜயபாரதியா? திருஞானமா விஜயபாரதியா? அண்ணே நல்லா உரங்க பாட்டேன், நம்ம வேலை உரங்கடிக்கிறேன், நல்லா உரங்கடிக்கிறேன்.
ஓட்டுங்க.
கொடிய வாங்கிருங்க. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பறவை நகரத்தந்தை ஜோனைமுத்து சேருவார். பொய்யக்கரை படியை சேர்ந்த சுரேஷ்குமார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பாடுவனந்தல் மகாதேவன் சீதேவா. அந்த மாட்டை ஓட்டி வருகிற சாரதி சின்ன ஆதி பிரசாத். நான்காவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் பொன்கொண்டும்பட்டியை சேர்ந்த போ பாண்டித்தேவர் நினைவாக இளங்கோ தேவா. அந்த மாட்டை ஓட்டி வந்த
மாடு தானே மொத்தம்.
ஆமாம், 7 மாடு கொடிக்கு போகல, கொடி வாங்கிடுச்சோ?
ஆ எஸ்.